இப்போ செல்லாண்ட மனம் இப்போ என்ன சொல்லுது?
உங்களுக்கும் வேண்டாம்.
ஒரு ரிசோர்ட் ஒன்று தர்ற மாதிரி
இல்லை அப்படி டீச்சர்லாம் கேண்டூர் சாப்பிடுவோம்.
ஆத்தையா ரெண்டாலும் கொஞ்சம் மனம் பரவாயில்லையா? இங்கே கண்ணக்கானையிலையப்பா இங்கே பேரன் விளையாட்டை அந்த அம்மா பார்த்தா இனிமேல் இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாவோ? ஏன்னடா தம்பி இப்படி செய்கிறாடாப்பா? கட்டி போடுறக்காண்டி கொண்டு வந்த சரியோ? தா எப்படி. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெசிலி.
ஆ சில்லா
நான் சஸ்விகா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்ட வீட்டுக்கு உள்ளதான் நினைக்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சுவிஸிலேருந்து வந்த ஒரு குட்டி பார்சல் உண்டுண்ணே. அதுவும் வந்து யார் மூலமாக வந்தேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தமன்னா அக்காண்ட ஹஸ்பண்ட் தான் இன்றைய தினம் எங்கள்ட வீட்டை வந்திருந்தாங்க. வந்தால் வருங்கையோடு வரக்கூடாண்டாக்காண்டி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில கிஃப்டோல் பண்ணி கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம். அது ஒரு காணொலியாகத்தான் இன்றைய தினம் உறவுகள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட எங்கள்கிட்ட சேனலுக்கு யாரும் பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட அத்தானை பொறுத்தவரை ஞாயிற்றுக்கிழமை தான் அவருக்கும் வந்து வேலை லீவு கொடுத்துருக்காங்களே.
லீவா? ம்
அதனால தான் நாளை ஞாயிற்றுக்கிழமையில் கூட பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு. பார்க்க ஒன்று அவற்றே கேட்டபடி என்ன செல்லாக்கு அடித்தா ஆன்சர் பண்ணதில்லை ஆன்சர் பண்ணதில்லைண்டு.
இது ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இருப்போம். இந்த இதுதான் லீவா.
எந்த அப்பாடு எந்த
சரி ஞாயிற்று ஆ வேறு என்ன வேறு என்ன உங்கொஞ்சம் அப்பாவோ?
தண்டி அப்பாவா
ம்
ஆ சரி. அப்போ என்னங்கோ?
வேலைக்கு போயிடு.
ம் இந்த வேலையை போயிலையா?
வேலைக்கு போயில
ஆ இந்த வேலைக்கு போவே இல்லையா? சரியோ.
சரி
அப்போ நார்மலாக நாங்கள் உட்காந்து அந்த பார்சல் இருக்கா நார்மலாக என்னென்று பார்ப்போம். சரிதானே?
பாவன்னா அந்த கொமெண்ட்ஸில் எழுதியிருந்தார், இப்படி காண கிடைக்கல கோல் எடுக்காம எடுக்கிறீங்கள் இல்லையா?
என்னண்டு முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னா பொடி ஸ்ப்ரே உடம்புக்கு அடிக்கிற. சரிதானே?
யாருக்கு பிடிக்கும்?
பாருங்க, யாருக்கு இதில் விருப்பம்னு சொல்லுங்க, கையெழுத்துங்க பாப்போம். சரி
ஒரு தரம் வேண்டாவா?
சரியா? சரி, இதை இருக்கட்டும். சரியா? தேவையானாக்கள் வீட்டு தட்டலான் இருக்கும், அதை வந்து நார்மலாக எடுத்து சந்தோஷமாக அடியுங்க. சரியோ? அப்படியே பார்த்தீங்கன்னா வேறு ஜெயராமண்ணாக்கு விரும்பின மாதிரி அண்ணா கொண்டு வந்தவர். சரியோ? ஆளை கட்டி போடுறார்.
காட்டி போடுறோம் வாங்கண்ணா.
தங்க நகை
அதான் கட்டி போடுறக்காண்டி கொண்டு வந்த. சரியோ? இந்தா எப்படி எப்படி பார்த்தீர விளையாட்டு எப்படி என்று.
எங்க
உண்மைக்குமே thank you so much அண்ணா. சந்தோஷம். உண்மையாக அவரை கூட நாங்கள் வீடியோ எடுத்துக்கலாம். சோசியல் மீடியா பொறுத்தவரை அவரே பெருசாக விருப்பங்கள் குறைவு.
விருப்பம் இல்லை.
அப்போ நாங்களும் அவரை வந்து கட்டாயப்படுத்தலை. ஆனால் தம்பிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த வெள்ளி சங்கிலிகள் வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு இதில் வந்து ஈடுபாடுகள் சரியான மாதிரி குறைவு. செல்லா கேட்போம். உங்களுக்கும் என்ன விருப்பங்கள் இருக்கும்?
எனக்கு குறைவு.
கொஞ்சம் குறைவு என்ன இப்போ?
மற்றது அவரை வச்சு கொடுத்துருக்கலாம். நான் ரெண்டு இல்லாமல் இன்றைக்கு அவர் வேலையை போயிட்டு.
ஓ ஆளுக்கு சில நேரங்களில் இந்த கிழமை நாள் இருக்குது தானே, இந்த புதன் செவ்வாய் இல்லை, சில நேரங்களில் அவருக்கு தேவைப்படுவல் கொஞ்சம் கூட இருக்கிறபடியாக நிற்கிற வெளி இந்த மூன்று மணி என்றோன்னு இப்போ டீசன் டைமுக்கு எல்லாம் போகிறாராம என்ன சொல்லி வாங்க.
ம் சசினா கொடுப்போம்.
தர்ஷினுக்கு உட்காந்து சங்கிலியை போட்டு வாங்க, ஒழுங்கு வாங்க.
ஆ
ஏ அது விருப்பம் இல்லையா? ஆப்பா கழுத்தில் போட்டுருப்பா, பயப்படுதாப்பா பிள்ளை. ஆ சரியா?
அந் அந்த
பயப்படுறான். சரி,
இது சங்கிலியா?
தங்கச்சங்கிலி
இது வந்து மோதிரம் மோதிரம் மோதிரம். இங்கே அம்மா சுண்டு இது எழுத்து மோதிரத்துக்கு என்ன பொம்பளை பார்த்தாச்சு.
எழுத்து மோதிரமா சி
சரி, ஆனால் போய் நை நைஸால் என்ன கதை ஒன்று சொல்லிட்டு போகுது, சொல்லுங்க பார்ப்போம்.
பதியன் பதியன்
உங்களுக்கு இப்போ இருபத்தேழு வயசுன்னு என்ன கேட்டார். நான் சொன்னேன் இல்லை இருபத்தாறுன்னு சொன்னேன். ஆ வயசு சொல்லும் தானே ஏதோ ஆ ரெண்டுட்டு போனார். சரி சரியோ.
வடிவா இருக்காமா?
மோதிரம் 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 எது?
வடிவா இருக்கா?
வடிவா இருக்கு சார்.
சரி, இது வந்து வட்ட மோதிரம், இது வந்து சதுர மோதிரம். சரியோ? ஆனால் எரிஞ்சா சூரமண்டோடையமா இங்கே இந்தியா பூ நான் எல்லாம் போட்டு கொண்டு ஓட்டு போக மாட்டேன். ஒரு சில பேர்ட்ட விருப்பங்கள் தானே.
ஆனால் இது அந்த ஒரிஜினல் வெள்ளி கறக்கா நல்ல இது.
ஆ ஓ இங்கே இங்கே இருக்கிற எல்லாம் கொஞ்சம் டூப்ளிகேட் தான்.
உண்மைக்குமே சமந்தா அக்காவுக்கு ஜெயராம் சார்பாக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸாக.
இந்த அந்த தண்ணியெல்லாம் அது பாட்டாலும் கறக்கா நல்ல சார்.
பார்த்து பார்த்து
ஓ
ஆனால் ஜெயரா நல்ல சந்தோஷப்படுவார.
ஜெயராமுக்கு வாங்கி தந்திருக்கு.
மற்றது அந்த அண்ணா சொன்னவர் அந்த சின்ன பிள்ளைகள் இருந்தால் கலர் பெஞ்சில் வந்து கொடுக்க சொல்லி.
எனக்கு விடு எனக்கு
அப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் பெருசாக இல்லைத்தானே தசியா, அப்போ நான் பக்கத்தை வீட்டை கொடுப்போம்.
எனக்குண்டா
ஆ இவரும் படிக்கிறார்.
நீங்கள் படிக்கிறீங்களோ?
ஓ
பெண்டிருந்த ஆ
நீங்கள் படிக்கிற நீங்களோ நேசரி போகிற நீங்களோ? ஆனாவண்ணா சொல்லுங்க தாரணம். இப்போ இந்த இடத்த தாரணம் உங்களுக்கு.
ஆ சரி. ஆனால் அவனை சொல்லி காட்டுங்க. ஆ ஆ சொல்லு.
ஆனாவண்ணா சொல்லுங்க.
அண்ணா
ஆ
ஆ
உயின
என்ன மாவனாக்கா சொல்லுங்க.
இந்தியா எப்படி அந்த சொல்லுங்க.
ஐயனா
ஆ
ஆ ஆ
தூணா
ஆ
சொல்லுங்க.
சொல்லுங்க.
என்ன
ஊனாகிறது என்ன?
தூணா
என்ன
ஊவண்ணா?
தூணா
ஆ
ஆ
ஏன்னா
என்ன
ஆ அங்கால
அவ்வளோதான் தெரியாது.
ஆள் அந்த வயசு இப்போ தானே மூன்று வயசு சரியில்லை தானே.
தாங்க தாங்க
என்ன அக்காவுக்கு வேண்டாமோ?
தாங்க தாங்க.
சரி, அதனால சந்தோஷமாக வச்சுருங்க. சரியோ? ஆ சண்டை எடுக்கக்கூடா. சரி, அழக்கூடா. சரியோ? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தானே இப்போ அண்ணா வந்து இப்போ இருந்துட்ட பின்ன ஒரு வருஷத்தில் ஒரு கதை நார்மலாக வர்றது. ஆனால் இந்த வருஷம் ரெண்டு முறை வந்திருக்கிறார். அப்போ எல்லாருக்கும் வந்து பங்கிட்டு தானே கொடுக்கணும். அப்போ அதனால் வந்து சொப்பி மேய்க்கா அண்ணா கொண்டு வந்தவர். நார்மலாக காட்டி உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். சரியோ? உண்மையாக கிட்ட கொண்டு வாங்க. ஓடியாங்க, வீடியோ இருக்கிற தங்கச்சி ஓடியாங்க.
ஓடி ஓடி ஓடியா
ஆ மலையை விற்பேன் மலையை விற்பேன் மலையை விற்பேன். இங்கே பாருங்க, இங்கே சாக்லேட்
வெளியே
ஆ சசினுக்கு ரெண்டாவது விருப்பமா?
பாருங்க.
சி அவன் சாப்பிட மாட்டான்.
சீ அவன் சாப்பிட மாட்டான்.
நான் சாப்பிடுவேன் நான் சாப்பிடுவேன் நானும்
இங்கே
இங்கே இது காசு
சாப்பிடுவேன்
ஒரு ரூபா குத்தி மாதிரியா
மாதிரி என்ன?
நானும் சாப்பிடுவேன்.
சாக்லேட் எவ்வளோ? அம்மாவுக்கு சாதுவா கை நடுக்கங்க கடாக்க.
ம் நல்ல வடி.
ஏ இது இதயத்திலையா?
இது அம்மா.
இதயத்தில் இதயத்திலே வந்திருக்கப்பா சாக்லேட்.
இது என்ன போலி?
ஆ ஓ இது குண்டு.
இது குண்டு.
இல்ல, இது நட்சத்திரம்.
சரி சரியோ?
சரி, கடைசியாக சாப்பிடலாம் போல. மற்ற இதில்
இல்லை
வணக்கம்
சாப்பிடு.
நார்மலாக இருக்கா அப்படி என்று இல்லை, நானும் நார்மலாக
வணக்கம் வணக்கம்.
ஆ ரைட்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஆ சரி.
என்ன
ஆ டேஸ்ட்.
இது என்ன?
உடைச்சி கொடுங்க பாப்பா.
ஆ உடைச்சி தாரேன்.
இதயத்தை சாப்பிடுவோமா?
என் இது தான் பிடிச்சிருக்கேன்.
தட்சணை கிடக்க ரைட். ம்
வா வா உடைப்பா.
கைத்தோட் வேணும்.
கண்டோத் வேணுமோ?
கண்டோஸ் வேணும்.
ஆ வா உடைச்சு தரேன்.
சூப்பராக பேர்லவளா இன்னும் நல்லாக்கா. இதுக்கும் சாக்லேட் தானே இப்போ கிடாக்கு. இதுக்கும் டொபி கிடாக்கு போல. அப்புறம்
ஆ ஆ
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. இந்த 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 ஆ கவனம் கவனம்.
உண்மையாக இந்த யூடியூப் சேனல் எப்போ ஓப்பன் பண்ணமோ அதுக்கு பிறகு தான் இந்த வெளிநாட்டிலேருந்து இந்த டொபியல் சாக்லேட் வருதுன்றோன்னு ஒரு சந்தோஷம் தெரியுமோ?
அது இருந்தால் மற்ற அந்த வெளிநாட்டு உறவுகள் வந்து சொந்தமாக இல்லாட்டாலும் உங்களுக்கு ஒரு
ஆ சசியாக்கும் கொண்டு வரேன்.
இங்கே இங்கே இந்த டொவியலை பாருங்க.
வெளிநாட்டு உறவு வருதுன்றே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு.
இங்கே
என்ன இதுக்கு பந்து
ஓ பந்து இவனுக்கு தச்சினுக்கு கொடுக்கட்டான்.
இது பெரிய ஒரு வந்து
கஞ்சோலி கஞ்சோலி.
தச்சினுக்கு பந்து டே
இல்லை வந்து ஒன்றாங்கிற
பார்க்குற பேரு பஞ்சு அப்பு.
எனக்கு எனக்கு எனக்கு
ம்
இது என்ன பால் இல்லை, இது கண்டோஸ்.
ஓ கண்டோஸ் தான் பிறகு.
இல்ல, எனக்கு கூட தெரியும்.
ஆ உண்மை டொவியலால தேவையான டொவியடாக்கா. உண்மை எங்கே தேவையான டொவியா தேவையான டொவியடாக்கா.
நான் அங்கே கொஞ்சம் சைடு என்ன எப்படி இல்லை
ஆனால் இதுலேயே முண்டு நாங்களுக்கா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
எப்படி?
சரியோ என்ன?
எல்லாம் பாருங்க, எல்லாம் பாருங்க.
ஓ ஏன்னா நான் வந்து சில நேரங்களில் இந்த வீடியோவுக்கு வர்ற நேரங்களில் அப்போ ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க, ரூபன் என்னத்துக்கான அந்த கண்டோ சொல்ல எடுத்துனோம்ல சாப்பிட்டு காட்டலாம் தானேன்ட்டு.
அங்கே அக்கா கொண்டு கண்டோஸ் சொல்றீங்க.
என்ன
என்ன ஒரு
அப்போ அதுக்கு நாங்கள்
இது சாப்பிடலாம்?
ம்
சாப்பிடலாமே.
ஆ பந்து மாதிரி இருக்கு.
ஓ பாப்போம் பாப்போம். சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சில டைமில் நாங்கள் ஸ்டொப் பண்ணி எடுக்க வேண்டிய கிடையாது. புள்ளிகள் கொஞ்சம் இப்போ சரியான ஒரு பிரச்சனையாக கிடையாது.
கண்டோஸ் கண்டோஸை காட்டினோட
கண்டோசை காட்டினோன்னா புள் இங்கே
நான் அப்படி எழுதிட்டேன்.
அப்படி
அப்படி
பார்த்தீங்களே சரியா இந்த பாதிவா சாப்பிடுமா?
வேண்டான்னு சொல்ல மாட்டேன்.
ஓ
எனக்கு டுவி
ம்
எனக்கு டோபிக்கா
டுவி
டியூஷனில் ஒன்றரைக்கு விட்டுருவோம், சத்தம் போடக்கூடாது சொல்லி போடணும். சரியா? அப்போ நோமன உறவு டொபியும் பார்த்துட்டியா? சரியோ? அடுத்தது என்ன இருக்காண்டு பாப்போம். சரி ஓகே. பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக நாங்கள் இந்த பாக்ஸுக்கு என்ன இருக்குன்ற வந்து நாங்கள் பொறுமையாக நாங்கள் பார்த்து எடுக்குமாறு ரூபனை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ரைட்.
பாய்.
இது வந்து உண்மைக்கு வந்து போன முறை அண்ணா கொண்டு வந்து ஒரு டிஷர்ட் ஒன்று தந்தா, அப்போ அக்கா அடித்து கேட்டா, தமன்னா அக்கா, swiss இல் இருக்கிற அக்கா, என்ன மாதிரி ரூபன் என்ன மாதிரி அந்த டிஷர்ட் என்ன செஞ்சீங்க உங்களுக்கு ஓகேன்னு கேட்டவா. நான் சொன்னேன் இல்லை அது உனக்கா தம்பிக்கு தந்தேன் டிஷர்ட் வந்து உனக்கு தெரியுது.
ஜெயராம்
அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட தம்பிக்கு தான் அளவாகிட்டு அப்போ நான் வந்து ஜெயராமுக்கு கொடுத்துட்டேன். அப்போ அதனால வந்து அவைக்கு ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டம் மாதிரி போட்டு, ஐயோ ரூபனுக்கு ஆசைப்பட்டு கொடுத்த நாங்கள் ஆசைப்பட்டு கொடுத்த நாங்கள் அப்போ ரூபன் போடையில் என்ன மாதிரி அவங்க மனசில் இருந்தது.
புரியுது என்ன?
அதே மாதிரி இன்றைய தினம் அண்ணா கொண்டு வந்திருந்தால் நீங்களுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க. உண்மைக்குமே thank you so much. உண்மைக்குமே அந்த மறக்காமல் கொண்டு வந்து தந்திருக்கிறாரு. அதே பெரிய ஒரு விஷயம். சரியா? இது டிஷர்ட்டு தான், ஆனால் ஒருக்கா பார்ப்போம், என்ன ஒரு வித்தியாசமாகத்தான் இருக்குது.
கருப்பு தான் பிடிக்குமெண்டு கருப்பு தான் இருக்குது, உள்ளுக்கும் கருப்பாக
நல்ல
ஓ உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த எனக்கு அந்த கருப்பு தான் விருப்பம்.
தான் இருக்கும்னு பார்ப்பான். ஆனால் உள்ளுக்கு என்ன கலர் இருக்குன்னு தெரியலையே.
இல்லை இல்லை கருப்பு தான் இருக்கும்.
கருப்பு
ஓ ஆனால் இன்னொரு இந்த செட்டப்பாக இன்னும் மாதிரி வச்சுருக்காங்க நீட்டான. சே என்ன டிஷர்ட்டுலாம் நான் நான் அடிச்சு விட்டேன்னு இது ஒரு வித்தியாசமாக கிடக்கு.
டிஷர்ட்டே தான்
சரி சரி தான்
பாருங்க, உண்மையாக அள்ளி கொடுத்த மனசப்பா அம்மான்னு ரெண்டே கட்டி போட்டு கிடக்கு.
ரெண்டு பிரியாதபடி இருக்க சொல்லி.
பிரியாத மனம் வேண்டும். ஏ சரி பாவம்.
போட்டு காட்டணும் அளவா.
இது வந்து ஓகே, இது செட், இதுதான் இது சாமான் தர இது இது ஓகேயா?
ஆனால் ஓகே,
இந்த டிஷர்ட் சரி. இருக்கா புறவை போடுவேன். சரியோ?
ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கு. நான்
ம் பார்ப்போம், இதே முக்கா பார்ப்போமா.
வித்தியாசமாக இல்லை, ரெண்டும் ஒரே மாடலில்.
ஆனால் இது கொஞ்சம் இந்த நல்லா இருக்குண்ணே.
ம்
நல்ல சாஃப்டான துணியாக இருக்கு, பார்க்கவே தெரியுது.
ஓ ஸோ
அந்த ஈஞ்சு கொடுக்கும்.
ஓ இப்போ எப்படியும் இதில் இந்த இப்படி இழுத்தா swiss மட்டும் swiss பார்டர் மட்டும் இழுக்கலாம். இந்தா ஜினுங்கி சிக்கான் சிக்கான் சிக்காங்கன்ற மாதிரி என்ன சசியா என்ன சொல்லுது? நான் தரட்டா உங்களுக்கு டிஷர்ட்டை?
இல்ல அண்ணா அண்ணா
ஆ ஆ ரெண்டு விடாக்கு
இதே மாதிரி கேண்டோஸ்
welcome என்ன
இப்போ செல்லாண்ட மனம் இப்போ என்ன சொல்லுது?
உங்களுக்கும் வேண்டாம்.
ஒரு டிஷர்ட் ஒன்று தர்ற மாதிரி
இல்லை அப்படி டீஷர்ட்டில் கேண்டோஸ் சாப்பிடுவோம்.
ஆத்தையா ரெண்டாலும் கொஞ்சம் மனம் பரவாயில்லையா? அது இதுவும் காட்டியிருப்போம் தானே, இதுவும் ரெண்டும் ஒரே இதுதான். அப்போ இந்த பொக்ஸுக்கே நாங்கள் வைப்போம் என்ன இங்கே ஆளை போல் தான் இருக்கும் போட்டு பார்த்தானா
நான் நினச்சேன் நான் கருப்பு தான் இருக்கு, ஆனால் கருப்பு உள்ளுக்கு இருக்குவேன்னு நினைக்கல.
பாப்போம். வேறு என்ன கிடக்கண்டு பாப்போம், என்ன எதிர்பார்க்குறீங்க? வேறு என்ன கிடக்குமாண்டு? ஆ பாப்போம், ஒரு என்னண்டு பாப்போம் சொல்லுங்க.
நீங்கள் காட்டாமல் சொல்லுங்க, நான் என்ன தப்பா?
அதான்
சரி ஆ இந்தா உப்பை சொல்லுங்க, உப்பை என்ன இருக்குமென்னு சொல்லுங்க.
என்ன டேப் மேலே தான் கிடக்கு.
முதல் பார்த்துட்டாங்களோ? அடுத்து நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகளே, இந்தா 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 பார்த்தீங்களா?
வெட்டி போடும்
இது வந்து என்னத்துக்காண்டின்னு சொன்னால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டேப் ஒரு கண்டிப்பாக முக்கியமான ஒரு பொருள்.
வெட்டி போடும்
வெட்டி போடுமோ பார்த்தீங்களோ? கதை கொஞ்சம் கூடித்தான் போச்சு நேசரிக்கு விட்டோன்னே. இது வந்து யாருக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா இந்த செந்திரன் வந்து விதுசனாக்கன்ற கேட்டுவாள் எல்லாம் வந்து இந்த வீட்டை எல்லாம் வச்சு செஞ்சது. அதோடு பார்த்தீங்கன்னா தமிழ்நாக்கா கிட்ட எல்லாம் கதைக்கிறது மற்ற குடும்ப அவ ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி தான் சொல்லுவாங்க. எல்லாற்ற நாங்கள் செய்கிற வேலையெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியும். அப்போ அதனால செந்திரனுக்கு பிடிச்ச ஒரு இதாக கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன். டேப்பு நாடாவை சில நேரங்களில் அம்மு வந்தோடனே சில நேரங்கள் இப்படியும் அம்மு ஒரு பிளானோட போடும்.
வெட்டி போடும் கையால.
செந்திரனுக்கு வந்து டேப்பு நாடா நான் ஒரு வீடியோ பதிவு செய்வோம்ண்டு.
என்ன இல்லை?
அப்படின்னு இருக்கலாம்.
ஆ டேப்பு நாடா பற்றி தனியாக கதைக்கல அம்மா. அம்மு சொல்லுங்க, ஆள் மூச்சடக்கி விஷயங்களை முடிஞ்சிடும்.
ஆனால் இல்லை, ஆனால் நல்ல விஷயம் தான்.
என்ன
செந்துரன் இப்போ வேலை இல்லாத அளவுக்கு புது என்ன புதுசாக
அடே டக்குன்னு காலம் வெளுக்கிட்டாச்சு, டக்குன்னு விளையாட்ட பஞ்சு இப்படி இடு இந்த இடுப்புக்கு எடுத்து இப்படி கொழுவினாச்சு.
இல்லை. இதை கொழுவுறேன், இங்கே கொழுவுறேன் தானே. ஆ ஆ
இல்லை சொல்கிறேன் நான், இதெல்லாம் லொக்கு ஒரு சிக்கல்னா டக்குன்னு கொழுவலாம். அடிச்சு விட்டு போனால் டக்குன்னு எல்லாரும் கேட்பாங்க, ரைட் ஆள் வேலைக்கு வழுக்கிட்டான்ட்டு. இது கண்டிப்பாக வேணும். பொடியெல்லாம் இப்போ குழப்ப மாட்டாங்க, என்னடா அப்படியும் வேலைக்கு வழுக்கிட்டான். இந்த டேப் நாடா இல்லாட்டா பிரச்சனையும் வரும். இது ஒரு ஆதாரத்துக்கு ஒரு முக்கியமான ஆனால் ஒரு வித்தியாசமான இதுதான். இங்கே இந்த சிஸ்டமா இங்கே
கவனம் கவனம். அப்படி அமர்த்தினா
எப்படி வேறு லெவல. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், மிச்சத்தை இதுக்கு இருக்கிற நான் காட்ட மாட்டேன் உறவுகளுக்கு. காட்டவ மிச்சத்தை
என்னதாங்க
இந்த உண்மையாக வேறு ஒன்றும் இல்லையா? வீடியோ இருக்கிற பிள்ளைய வந்து சரியாக எதிர்பார்க்குதப்பா, இது கிடக்குமோ உண்டு சரியோ?
இது
இங்கே உண்மையாக இல்லை. இங்கே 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 பாருங்க, ஒருத்தர் ஒன்றும் இல்லையா? சரியோ? ஆனால் இது இது ஒன்று இது நான் வந்து நான் வந்து தம்பி தான் கொடுக்க போகிறேன்.
உடுப்பு வேலைக்கு போகிறோம்.
ஏண்டா ஓ வேலைக்கு போடுறக்காண்டி அவர் கொழி கொண்டு வரைஞ்ச மணியாக தான் இருக்குமா? இங்கே ஓ இங்கே இங்கே பாருங்க, எல்லாரும் தச்சுனுக்கு வடியாக இருக்குமோ?
பின்ன கொழி விட வேண்டாமா?
ஆமாம்,
தச்சுமா போட்டு பா, தச்சியா போட்டு பாரு, தச்சியா போட்டு பாருங்க.
அவருக்கு எடுத்தாச்சு பேக்.
இந்தா எப்படி இருக்கு, எப்படி திரும்பி காட்டுங்க, எப்படி உண்மையாக இல்லை தான் கிடக்கு
வடிவில்லை, அது முதல் காலம்.
உங்களுக்கு. அதான் கழுதைக்கு தெரியுமே கற்பூர வாசனை, அது முதல் காலம்.
முதல் காலம் முதல் காலம்.
இப்போ நீ முதல் காலம். உங்களுக்கு தாட்டா கட்டுவா தாட்டோ
சரி,
அதாங்க.
பாத்தியா?
ஓ அதாங்க
என்ன சொன்ன அப்படியே
அப்படியே தாங்க.
உண்மையா புள்
தான்.
தாங்கள் தானே
உண்மையாக பிள்ளைன்ற உஷாருக்கு ஒரு தரம் இல்லை. உங்களுக்கு இப்போ எத்தனை வயசா? ரெண்டரை வயசோ மூன்று வயசோ?
மூணு வயசு.
அம்மானே மூன்று வயசு.
நாலு வயசு இப்ப.
ஆ இன்னும் அடி விடும், இன்னும் அடி விடுவோம். ஆ
சரி, இங்கே அடிபட்டா கண்ட்ரோல்ஸ் வராது.
மாப்பிள்ளைக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
ரைட்.
எப்போ வச்சிருந்துட்டு வெத்திலாக்க போடுவார், அது எப்போ வாச்சும் இல்லை. அது மாதிரி தான் நீ சொல்லி போட்ட அடி வேண்ட போகிறாய். சரியோ? அப்போ இவ்வளவு தான் எங்களுக்கு வந்த ஒரு நார்மலான ஒரு கிஃப்ட் என்ன. உண்மைக்குமே அந்த
ஓமலான்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் அன்புக்கு அன்புக்குரிய
ஆனால் இப்போ இது யாருக்கு கொடுக்குறா? சசியாக்கோ சசினோ?
இது
பரிசு.
எனக்கு எனக்கு எனக்கு
பக்கத்தில் இருக்கிறாக்களை கூப்பிட்டு கொடுப்போம்.
இல்லை, பாட்டு படிக்கிறது இப்போ தேவாரம் ஒன்று சொன்னா தான் உனக்கு
நான் தேவாரம் பாடுனேன்.
ஆ ம் சரிப்பா, இது இப்போ கொடுக்குற பற்றி பிரச்சனை இல்லை.
ஆ தெரியுமோ? என்ன தேவாரம் சொல்லாமா? ஆ
தசன் பாட்டு படிப்பி உனக்கு தாரேன்.
ஆ ரைட்.
அப்படி இல்லை யார் நல்லா பாட்டு படிப்பீங்களோ அதுக்கு தான் முதலிடமாக இந்த பரிசு வந்து கூட. இந்த பாட்டு படித்தா அவனை தொக்கம் தொங்க விட்டு விட்றோம் மேலே.
சரியா, முதலாவது சச்சின் பாட
ஆ படிச்சா ஒரு கண்டோசமா, இது ஒரு கண்டோசமா.
மேலே ஆ ஆ கண்டோசமா, இதோட கண்டோசமா.
ரைட். ஆ ரைட்.
வேற ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க. ஒரு பாட்டு, இந்த பாட்டு இல்லை, வேறு பாட்டு,
சரி உதான் பிள்ளை தெரியும் விடு.
கெண்டோ
ஆ புள்ள காற்று மேலே பாடு
வேறு பாட்டு, வேறு பாட்டு பாடுங்க.
காத்து மேலே
பாப்போம்.
ஆ சரி.
ஆ
காத்து மேலே
ம்
ஆ ஆ
காத்து கீழே
காற்று சைட்டில்
ஆ
கைத்துல
ஆ ரெண்டாலும் இந்த முதலான ஊக்கம் இல்லை, பாட்டு புள்ள மற அப்படி இல்லை.
காற்று வடிவா பாடு.
நேசரி போனால் புள்ள பாட்டெல்லாம் மறந்து போச்சு.
அப்போ
அப்போ வேற பாட்டு
நான்
நேற்று என்ன பாட்டு
பாடுங்க பாப்பா.
நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் இந்த கண்டோசி கொஞ்சம் இடைஞ்சலை கொடுக்குது உனக்கு.
வேற பாட்டு பாடுங்க அப்போ.
இப்போ சரி, இப்போ படிப்பேன் பாட்டு. வேற ஒரு பாட்டு படிச்சல கொட்டி நேசரியில் என்ன பாட்டு படிச்சு சொல்லு? ஒன்றும் சொல்ல தெரியும். டீச்சருக்கா இந்த மாமாண்ட ஃபோன் நம்பரை கொடுத்துருங்க, போய் டீச்சரை கேட்கணும்.
சரி நீங்கள் பாடுங்க அப்போ ஒரு பாட்டு.
சரி, தசியா படிக்க போகிற பாட்டா? இந்த பரிசை வந்து தசியாக தான் முதலாம் இடமாக.
எனக்கு வேணாம், தம்பிக்கே கொடுங்க.
ஆ இல்லை, நீங்கள் ஒரு பாட்டு படிங்க.
இல்ல, தம்பிக்கே கொடுத்துரு.
இல்லை, ஒரு பாட்டு படி.
சரி ஒரு தேவாரம் விளையாடி பாடு.
ஆ ஆ தசியா படிங்க, அங்கே
தேவாரம்
ஆ பாடு.
படிங்க.
தேவா தீத்த
திருச்சிற்றம்பலம். சடையா எனுமால் சரடி எனுமால் விடையோ எனுமோர் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையார் தகுமோர் இவளுள் மெலிவே. திருத்தம்பலம்.
சுருக்கமாக முடிச்சுட்டாள பவாத்தியே. ஆனால் இந்த நான் நினைக்கிறேன் குறைஞ்ச ஒரு கொஞ்ச நாளாக இந்த என்னய்யா பசிக்குதோ
தம்பலம்
திருச்சி சம்பளமா தான்.
புள்ள பாடி இருக்கு திருச்சி சம்பளம்.
திருச்சி சம்பளம், திருச்சி சம்பளம் மட்டும்தான் படியா தெரியுமென்னு நினைக்கிறேன். அங்கே ஒன்று படி பார்ப்போம்க்கா.
எனக்கு தான் கலர்.
ஆ
நான் பாடின ஃபுல்லா உயிர்ந்து.
எனக்கு தாங்க, இது இருக்கு தாங்க.
ஆ அந்த கோயிலில் அந்த லண்டனமாக வந்து பொங்கினா தெரியுமா ஹவுஸ் கொடுத்தா அவன்கிட்ட பின்னரம் பாருண்ணா உன்னோக்கா கூட்டிக் கொண்டு தானோக்கா சின்ன ஒரு ஷோப்பிங் உண்டு வெளியிலோக்கா கூட்டி கொண்டு போய் உனக்கு தேவையான வேண்டு தரப்போறேன்.
ஆ ஓ எனக்கு என்ன கை தோட்டம்?
கண்டோசு வேண்டு தரப்போறேன். என்ன போகிறீங்களோ?
இந்த கை தோட்டம்,
இந்த கண்டோசு சரியில்லை, வேறு கண்டோசு வேண்டு தரப்போறேன்.
எந்த கை தோட்டம்?
நீங்கள் போவீங்களோ?
ஓ
ஆ சரி, அப்போ அவ அடிக்கட்டு, இப்போ ஃபோன் அடிக்கட்டு லண்டன் அம்மாவுக்கு.
ஆ
ம் வர சொல்லட்டு.
ஆ
ம் சரி, அப்போ அங்கே கண்ண கண்ணாடி என் கண்ணாடி
கண்ணாடி எங்க அவர்கிட்ட? அவன் கண்ணாடி
ஒழிஞ்சிட்டு
ஆ
ஒற்றை கண்ணு காணையில்
உடைஞ்சிட்டேன்
கண்ணாடி எடுத்து தசையை எடுத்துனாங்க. லண்டன் அம்மா கொடுத்த கண்ணாடியை போட்டு காட்டுவோம் பாருங்க.
உடைஞ்சிட்டது.
உண்மையா ஆளு கொடுத்த கண்ணாடியில் ஆள் எப்படி வடிவேன்னு பாருங்க. உடைச்சு போட்டுக்கோடா.
ஆ
சரி, இப்படி தான் அந்த கௌசல்யமாக எடுத்து கொடுத்த அவனுக்கு ஒரு குட்டி கார் உண்டு தெரியும்.
ஆ
அதே வந்து சொன்ன மாட்டீங்க, இவன் பழுதாக்கினான்ட்டுன்னா அது பழுதாகி போச்சு.
அம்மா அக்கா
சார்ஜ் போட்டு போட்டு அதால் ஏலா. சரியோ?
நாங்கள்
ம்
சின்ன எங்க ரொம்ப பதிய
சின்ன
பார்த்தியோ அம்மா நான் உங்களை என்ன செய்யுது?
ஆனால் ஆள் இப்போ பெயிண்ட் எல்லாம் அடிச்சு நீட்டா திங்கர் வேலை செய்து வச்சுருக்கேன்.
ஓ ஆளை வேலைக்கு விடுறாங்களா ஆளை பெயிண்டிங்.
இங்க
இங்கே இங்கே கண்ணக்கானையிலையப்பா இங்கே பேரன் விளையாட்டை அந்த அம்மா பார்த்தா ஆ இனிமேல் இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாவோ? ஏன்னடா தம்பி இப்படி செய்கிறாடாப்பா?
தேவன் போங்க.
ஆ விட்ட கண்ணை காணையிலேடா.
அந்த ரைட்டின் ஒரு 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 கண் எடுத்துறேன். ரைட் போட்டுக்கலாம்.
அத்தே இந்தா போட்டு காட்டு, போட்டு காட்டுறா.
ஆ ரைட்.
கண்ணாடி ஓட்டிட்டீங்க.
ஆ
அது அப்படி தானே போடுறேன்.
புது பேச
இது பேச இப்ப இப்ப
ம் சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம்.
இல்லை உள்ள
சரி, அப்போ வீடியோ முடிப்போம். ம் சரி, அப்போ சரி, அப்போ உறவுகளை உண்மையாக நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க என்ன, ஒரு நார்மலான ஒரு கிஃப்ட்டுன்றதை சொல்லல. எங்களுக்கு வந்து சின்ன ஒரு பொருட்கள் என்று தந்தாலும் எங்களுக்கு அது பெரிய அளவுக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். உண்மைக்குமே தமன்னாக்காக்களோட ஃபேமிலியே வந்து எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உண்மைக்குமே எல்லாரோடையுமே வந்து ஒரே மாதிரி சந்தோஷமாகத்தான் அவங்க வந்து பழகி கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையிலையும் சந்தோஷம் இப்பயும் ஒரே மாதிரியே இருக்கணும் எல்லாரும் என்ன. அப்போ செல்லா இதை குறித்து என்ன சொல்கிறீங்க?
இதை குறித்து என்ன பெரிய விஷயம் தான். இப்போ சும்மா பக்கத்துலேருந்து வந்தது,
சந்தோஷம் என்ன,
பத்து விட்டால்தான்
எவ்வளோ கடலை தாண்டி வந்த விஷயம் இல்லை. ஒரு சின்ன பொருள்னா அந்த நம்பி கொண்டு வந்திருக்கிறாரு வீடு தேடி, அதுதான் பெரிய விஷயம்.
அதுவும் தான் கொண் அதுவும் தான். அப்போ உண்மைக்குமே அண்ணா வந்து ஜாலியாக எல்லோடையும் சந்தோஷமாக கதைச்சிட்டு இருந்துட்டு போயிருக்கார்.
ம்.
உண்மைக்குமே சந்தோஷம்.
பார்த்துட்டு
இப்போ விதுசனாக்களோட இப்போ அடுத்த கட்டமாக போயிருக்க விசம் விட்டாண்டு போயிட்டு தான் வந்தது.
பார்த்துட்டு
அப்போ இதோட வந்து நாங்கள் எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். உண்மைக்குமே பாகு அண்ணாவோட செல்லாக அடுத்த கதை எங்களை கண்டிப்பாக அவர் கேட்டவர். அப்படித்தான் உண்மைக்குமே ஒரு சிலர் வந்து கால் பண்ணுறவர் நான் பார்த்துட்டே உடனே கால் பண்ணுறேன். நான் நான் ம மறுபடியும் முதலும் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அந்த ஆட்டோவுக்கு பிறகு கொஞ்சம் பிஸி, கொஞ்சம் ஹையர் வேலை ஓட்டங்கள் வந்தால் கூட நாங்கள் இப்போ சின்ன சின்ன ஏண்டா இப்படியே நாங்கள் யூடியூப்பால் வந்து நார்மலாக எங்கெங்கள் எங்கே வருதுன்னு சொன்னாலும் எங்களை பெருசாக போதாது. அப்போ அதனால வந்து படிக்கல அப்புறம் தான் என்ன வீட்டில் நிற்கிறது சரி வராதானே. இப்போ எங்கள்கிட்ட வேலையை வந்து நாங்கள் கண்டிப்பாக பார்க்கத்தான் வேணும். அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்கிறோம். தசியாது என்ன சொல்ல புரியல.
அது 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 தான். மற்றது நாங்கள் இந்த வீடியோ ஓப்பன் பண்ணின பிறகுதான் ஒவ்வொரு வெளிநாட்டு உறவுகளும் எங்களுக்கு கதைச்ச கதைக்கின அதே மாதிரி வரும்போதும் எங்களை நேசித்து எங்களுடைய வீட்டுக்கு வந்து போகிறதும் ரொம்ப ரொம்ப
இது வைக்கலாம், இது இப்படி வைக்கலாம், வைக்கலாம்.
சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் எங்களுக்கண்டு வெளிநாட்டு உறவுகளே இல்லை.
ம்
வீடியோ ஓப்பன் பண்ணின அப்புறம் இப்படி ஒரு உறவுகளும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆ உண்மைக்குமே உண்மைக்குமே இப்படித்தானே உண்மையா. எனக்கு புது நம்பரில் இருந்து கூட யார் ரூபன் ஒன்று கேட்டால் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. முதல்ல வந்து எங்களை நேசிக்கிறதை கண்டே பெருசாக இல்லை, சொந்த பந்தத்தை தவிர. உண்மைக்குமே இப்போ பாருங்கள், வெளியிடத்துலேருந்து புலம்பெயர்ந்த உறவுகளங்களில் பாசம் வச்சு புது புது நம்பர்லேருந்து கூட உங்களோட ஒரு அஞ்சு நிமிஷம் கதைக்கலாம் சொல்லி கேட்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதானே.
சந்தோஷம் தான். மற்றது பாருங்க, இப்போ ஜெயராமோ இவரோ அப்படி கதைச்சதை வச்சு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்று எடுத்து தந்திருக்கிறேன்.
ம் ம்
உடுப்பாக இருந்தா என்ன பாருங்க, ஜெயராம் இதுதான் விரும்பி போடுவார் என்னட்டு அவருக்கும் அதை பார்த்து எடுத்துக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ம் சந்தோஷம். உண்மைக்குமே எப்படி உறவுகள் நீங்களும் ஏதோ வகையில் சந்தோஷமாக இருப்பீங்க.
பெரியம்மா கண்டது இருக்கிற அம்மம்மா அம்மம்மா பெரியம்மா கண்டது.
நாங்கள் நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த குட்டிஸும் சரியான ஒரு குழப்படியாக இருக்கிறத பார்த்தீங்கன்னானே. முதல்லன்னு சொன்னால் அமைதியாக இருக்கும். உப்ப உப்ப நேசரிக்கும் சேர்த்தாக்கு அப்புறம் ஆள் இப்போ மதுரால் எல்லாம் பாயிர கட்டத்தில் நிற்கிற தாய் பக்கத்தை இல்லாட்டா கட்டம் புல ஓ ஆள் அண்டைக்கும் பீரிட்டு குளறவளுக்கு.
ஆனால் க க கண்டோச காணும் இல்லையா? கலா போடுறேன் தெரியும்.
கண்டோசை காணையிலன்றதை விட வீடியோ முடிக்காட்டா முழு கண்டோசம் இப்போ முடிய போகுது. அது ஓகே, சந்தோஷமாக சாப்பிடட்டுக்கும். ஆ ஓ அப்போ உண்மையா பாருங்க என்ன கதைக்கு கூட விடுறாங்க இல்லையப்பா.
ஓகே.
அப்போ இதோட அவங்க வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். உண்மைக்குமே ஒன்றை யோசிக்காமல் ஒரு நேசித்து பார்க்க உறவுகள் எல்லாருமே வந்து கொமெண்ட்ஸ் மூலமாக என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் எழுதி கொள்ளுங்க. எங்கள் வீடியோ எப்படி என்ற வந்து நீங்கள் கொமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்து கொண்டீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்போ இதோட எங்கள் வீடியோ வந்து முடிக்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
பாய்.